வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கே வயிற்றின் நோய் எப்படி ஏற்படுகிறது என்பதை பற்றி சிந்தித்திருக்கின்றோம் நண்பர்களே. கண்டபடி ஊன் மாற்றி காலம் தவறி உண்ணல், அண்டையிலே பசித்தோர் முன்னும் அளவு முறையும் கொள்ளல், உண்டவுடன் வாலிபர்கள் இரவில் உறங்கல், இவைகள் கொண்டு வரும் குன்மம் என்ன கொடிய வயிற்றுப்புண் நோய். உடல் செல்களில் புத்துணர்ச்சி பெற ஒரு வகை உணவு பழக்கத்தை ஏற்படுத்தியுள்ள மனிதர் திடீரென்று பழக்கமே இல்லாத உணவை உட்கொள்ளும்போது செல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. பசித்து புசிக்க வேண்டும் என்ற இயற்கை நியதிக்கு மாறாக காலம் தவறி உண்பதையும் செல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. பசியுடன் அருகில் இருக்கும் ஒருவர் முன் உண்ணும்போது அவரது எண்ண தாக்கம் உணவில் ஏற்பட்டுவிடும். அதனையும் செல்கள் ஏற்றுக்கொள்ளாது. பசி உணர்வின் போது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இரைப்பையில் காத்திருக்கும் அளவிற்கு மேல் உண்டால் கரைக்க முடியாத அதிகப்படியான உணவு தேங்கிவிடும். பிறகு அந்த உணவு புளித்து போய்விடும். புளித்த பிறகு நுரையாகி காற்றின் மூலம் இரத்தத்தில் கலந்துவிடும். வாலிப வயதுடையவர்கள் உணவு உண்டவுடன் உறங்கச் செல்வதால் ஜீரண உறுப்புகளுக்கு செயல்படுவதில் சிக்கல்கள் உண்டாகிவிடும். இந்த மாதிரி அளவு முறையற்ற உணவு பழக்கம் தொடர்ந்து நீடித்திருந்தால் மனிதருக்கு குன்மம் என்று சொல்லக்கூடிய அந்த பெப்டிக் அல்சர், கொடுமையான வயிற்றுப்புண் நோய் வரும். உணவு ஒவ்வாமையால் அல்சர் ஏற்பட்டுள்ளதாக உலகியலார் கூறுகிறார்கள். உடலுக்கு ஒத்த உணவை அளவு முறையோடு உண்டால் அந்நோய் வராமல் தவிர்க்கலாம். சாத்வீக உணவான சைவ உணவை உண்பவர்களுக்கு இந்த மாதிரி நோய்கள் உண்டாவதில்லை. அதுவும் காலத்தோடு அளவோடு முறையோடு உண்பவர்களுக்கு அல்சர் நோய் வருவதில்லை என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.